Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்றைக்கான வேத வார்த்தை யோவான் 1:50. அதனுடைய கடைசியில நம்ம பார்க்கும் பொழுது, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். இந்த வார்த்தைய ஏசப்பா நாத்தானுவேலை பார்த்து சொல்றார். யார் இந்த நாத்தானுவேல் அப்படின்னா, பிலிப்பு, பேதுரு, அந்திரேயா இவங்கெல்லாம் ஏசப்பா ஊழியத்துக்கு வந்த புதுசுல ஏசப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாத்தானுவேல் கிட்ட போயிட்டு பிலிப்பு சொல்றாரு, இந்த மாதிரி பைபிள்ல சொல்லப்பட்ட தீர்க்கதரிசிகள் மூலமா எழுதப்பட்டவரை நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் யாரும் வேற யாரும் இல்ல, யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுதான் அவர் அப்படின்னு சொல்லும் பொழுது நாத்தானுவேல் அதை நம்பல. நாசரேத்துள்ள ஊர்ல இருந்து ஒரு நன்மை வருமா அப்படின்னு சொல்லி டவுட் படுறாரு. உடனே பிலிப்பு சொல்றாரு, நீ வேணா வந்து அவரை பாரு அப்படின்னு சொல்லி ஏசப்பா கிட்ட நாத்தானுவேலை கூட்டிட்டு வர்றாரு. நாத்தானுவேலை பார்த்த ஏசப்பா நாத்தானுவேலை பற்றி புட்டு புட்டு வைக்கிறார். நீ இன்ன ஊரா, நீ தான் கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்லாம் சொன்ன உடனே இந்த நாத்தானுவேலுக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. எப்படி என்னை பத்தி சொல்றாரு, அப்ப கண்டிப்பா இவர் ஏசப்பா, இவர்தான் மேசியா என்பதை உணர்ந்து கொண்டு நீர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை பார்த்து சொல்வாரு. அப்பதான் ஏசப்பா நாத்தான்வேலை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை பத்தி சொன்னதுனாலதான் நீ இதனை விசுவாசிக்கிற, என்னை நம்புற, இது அல்ல, இதை விட பெரிதானவைகளை காண்பாய் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொன்ன வசனம் தாங்க இது. இன்னைக்கும் அதே வார்த்தையை கர்த்தர் உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம ஏசப்பாவை விசுவாசிக்கிறோம், நம்புறோம் அப்படின்னு சொன்னா முதலாவது ஆண்டவர் நம்மளை ரட்சித்திருக்கிறார். இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்கள் அதிசயங்களை செய்து இன்று வர நம்மளை நடத்தி கொண்டு வரார். அதனாலதான் நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உங்களை ரட்சித்ததோ உங்களுடைய வாழ்க்கையில நான் செய்த அற்புதத்தை மட்டும் நீ பார்த்து நீங்களை விசுவாசிக்கிறது அல்ல, இதை காட்டிலும் பெரிதானவைகளை நீங்க பார்க்க போறீங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்த்த அதிசயம் அற்புதத்தை காட்டிலும் இன்னும் பெரிதான அற்புதம், இன்னும் பெரிதான அதிசயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்கன்னு சொல்லி இந்த நாள்ல ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றார். ஆமாங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். God bless you all.